மிரர் நியூரான்ஸ் பாதிப்பு தான், அதோட தாக்கம் தான் சினிமா துறை.
ம்.
என்ன பாருங்களேன், இப்ப ஹீரோயிசம்ங்கிறது இங்க ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் அவனோட வெற்றி தோல்வி வந்து இவனுக்கு சோகத்தை கொடுக்கும்.
சினிமால பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ அங்க இருக்கிறவங்களோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றாரு.
எங்க தலைவர் படத்தை தப்பா பேசினா என்ன தப்பு பேசுற மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறான்.
சினிமால பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ அங்க இருக்கிறவங்களோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றாரு. அது பாத்தீங்கன்னா கமல் வீட்டு வேலைக்காரன் ஒருத்தர் இருப்பான். அவன் அந்த கலவரத்துல பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்தையே தாக்குவான்.
அவனுக்கு தப்பு செய்யற தைரியம் வந்து கூட்டத்துல வந்து வந்துடுது.
1
வார்த்தை பேசினா அவங்க நல்லதா பேசுவாங்க.
ஆமா, போய் சொன்னீங்கன்னா போய் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான். வணக்கம், இது Apoorva Topics.
வணக்கம், இது Apoorva Topics.
அது நம்ம பழகலாம் செய்யல, 4-5 பேர் கண்ணில் அடிபட்டுச்சு அப்புறம் தான் கண்ணு சிமிட்ட கத்துக்கிட்டேன்லாம் கிடையாது.
அப்படிதான்.
ஆனா நிறைய மற்ற விஷயங்கள், நம்ம நீந்தக்கூடிய விஷயங்கள், ஒரு மனுஷனால நீந்தாமலே போயிடவும் முடியும், நீந்தவும் முடியுங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா. ஒரு உங்க குழந்தை நீங்கன்னா 4.5 வயசுக்குள்ள தண்ணி தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியா பழகிடும்.
அது
5 வயசுக்கு மேல பழகவே பழகாது.
அதோட
பயம் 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 தான்.
அனிமல்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா அது பிறந்த உடனே நடக்குது, எல்லாமே பண்ணுது. மனுஷனுக்கு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவனுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட் 21 வயசு வரைக்கும் நடக்குது.
டெவலப்மெண்ட் இருக்கு.
அதனாலதான் நம்மளுக்கு ரொம்ப நாள் அம்மா அப்பா கூட இருக்க வேண்டி இருக்கு.
ம், கரெக்ட்.
அம்மா அப்பாவோட வளர்ந்த குழந்தைக்கும் வளராத குழந்தைக்கும் வித்தியாசம்.
மனுஷனே சோசியல் அனிமல் தானே.
ஆமா, அரிஸ்டாண்டில் சொல்லியிருப்பாரு.
ரொம்ப ரொம்ப அம்மா கூடவே இருக்க ஒரு அனிமல்னா குடும்பத்து மனுஷன் தான்.
கூட்டத்தோட இருக்கணும். இப்ப நீங்க அந்த கேட்டது அந்த தலைவனை சொல்றீங்க இல்லையா, எனக்கு பிடிச்ச ஒருத்தருக்காக ஓட்டு போடுறேன்
ஆமா. ம்.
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 அப்படிங்கிறது, அந்த அவரை என்னோட என் இடத்துல நான் அவரை வச்சு பாக்குறேன். இப்ப நான் ஒரு எனக்கு ஒரு ஹீரோ பிடிக்குதுன்னா மிரர் நியூரான்ஸ்,
இல்ல, நீங்க அது இது சொல்லிட்டீங்க, mirror
Mirror neurons.
அந்த மிரர் நியூரான்ஸ் தான் சொல்றேன். மிரர் நியூரான்ஸ் ஒரு பாதிப்பு தான், அதோட தாக்கம் தான் சினிமா துறை.
ம்.
என்ன பாருங்களேன், மிரர் நியூரான்ஸ் நான் என்ன சொன்னேன்னா, மிரர்னாலே கண்ணாடி தானே, உன்னை பார்த்து அப்படியே நம்ம இமிடேட்
ம். ம்.
பண்ணி
பண்ணுது. கண்ணாடி என்ன பார்த்து இமிடேட் பண்ணுது.
ம். ம். ம்.
அப்ப என்கிட்ட அந்த கண்ணாடி கொடுத்தா நான் என்ன பண்றேன், மத்தவங்க பார்த்து நான் இமிடேட் பண்றேன். ஒரு குழந்தை சின்ன வளரும் போது என்ன பண்ணுது, வெறும் இமிடேஷன் மட்டும் தான் பண்ணுது.
ம். ம்.
அவங்க தாத்தா மாதிரியே பண்றான், அவங்க அப்பா பண்றதை பார்த்து அப்படியே பண்றாங்க இவன், இல்ல அக்கா பண்ற மாதிரி எடுத்து இவனு பாவாடை தட்டி எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் இமிடேஷன் பண்ணிட்டே இருக்கு.
அது பண்ணாட்டி என்ன அந்த இன்விடேஷன் வராங்க இல்லாட்டி
இல்லைன்னா நீ கத்துக்கவே மாட்டீங்க. இப்ப ஆட்டிசம் சொல்றாங்க இல்லைங்களா, சில குழந்தைகள் வந்து இந்த மிரர் இப்ப பின்னாடி அதை கண்டுபிடிக்கிறாங்க.
லேர்னிங் தானே.
கற்றல் குறைபாடுங்கிறது நிறைய நேரத்துல இந்த மிரர் நியூரான்ஸ் பிரச்சனை தான் அவங்களுக்கு தாக்கம் வருது. என்னன்னா இமிடேட் பண்ணவே மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க யாரையும் பார்த்து செயல்படுத்த மாட்டேன்றாங்க.
பண்ண பண்ண இந்த பண்ணாத குழந்தைங்களாம் ஆட்டிசம் பாதிப்பு இருக்குமா?
ம்.
ஆமா, ஆட்டிசம் இருக்கிறவங்களுக்கு
அவங்களால சோசியலைஸே பண்ண முடியாது, நம்ம கூட பழக முடியாது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
அப்ப இன்னொருத்தவங்க பார்க்கவே மாட்டேன்றாங்க. நீங்க என் கண்ணை பார்த்தா நான் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறேன், நான் கோவமா பாக்குறேன்னா அப்பா வந்து கோவமா பாக்குறாரா அன்பா பாக்குறாரான்னு குழந்தை அப்சர்வ் பண்ணிட்டே இருக்குது. ஆனா அந்த அப்சர்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது மிரர் நியூரான்ஸ் வந்து அந்த உணர்வு,
நம்மளை பார்த்து அப்படியே பண்ணுவோம் இல்லையா?
அதாவது நம்ம சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே இல்ல, அவங்களே பண்ணிடுறாங்க. நீங்க போய் புக்கு படிச்சுட்டே இருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு சின்ன புக் எடுத்து வந்து அவங்க நம்மளே மாதிரி படிச்சுட்டு இருப்பாங்க.
எல்லாம் பண்ணுவோம். நீங்க மொபைல் இப்படியே பார்த்துருக்கீங்க.
ஆனா நீங்க என்ன பேசுறீங்களோ அதே வார்த்தை தான் அவங்களும் பேசுவாங்க. அதனால நல்ல வார்த்தை பேசுனா அவங்களும் நல்லதா பேசுவாங்க.
ஆமா, போய் சொன்னீங்கன்னா போய் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான்.
ஆமா, நீங்க மட்டும் போய் பேசுவீங்கன்னா உங்க குழந்தை மட்டும் உண்மையே
அப்ப அந்த குழந்தைகள் வளர்ச்சியை பார்த்துட்டோம்னா இந்த ரிசல்ட் நம்ம பார்த்துடலாம். அப்ப குழந்தைங்க கற்றுக்கிறது மிரர் நியூரான்ஸ்ங்கிற
மிரர்.
ம்.
மூளையில இருக்கக்கூடியது நம்ம பயன்படுது, நரம்பு பயன்படுது. அவங்கள அப்படியே காப்பி பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அப்ப அதான் லேர்னிங் ப்ராசஸே. அது காக்காங்கெல்லாம் கூட கத்துக்குது. ஒரு காக்கா வந்து ஒரு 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 கம்பியை பயன்படுத்தி உள்ள இருக்கிற ஒரு பொருளை வெளியில எடுக்குது, ஒரு புறத்துல இருந்தோ ஏதோ ஒரு பொருள் இருந்தோ.
ம்.
இன்னொரு காக்கா அப்படி இப்படி பாக்குது, அதுவும் போயிட்டு அதே மாதிரி பார்த்தோன்னே செய்யுது.
ஆ அது ம்.
ஸ்டார் ஃபிஷ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கும் இந்த திறமை இருக்குது.
ம்.
ம்.
ஸ்டார் ஃபிஷ் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா வேலை செய்யுது.
ம்.
மூளையோட அளவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, கற்றலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம். கரெக்ட்.
ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு வந்து மூளைங்கிறதே அங்கங்க நரம்பு கொத்துகள் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து ரொம்ப புத்திசாலியா கண்டுபிடிச்சிக்கும். ஒரு சிக்கலான கணக்கு, ஒரு முடிவு, புதிரை விடுவிக்கிறத அது வந்து ஈஸியா கண்டுபிடிக்குது. அது ஒண்ணு ஒரு வேலையை செய்யுதுன்னா இன்னொரு ஸ்டார் ஃபிஷ் அதை பார்த்து கண்டுபிடிச்சிருது. ஓ, இப்படிதான் இந்த பொருள் எடுத்தானா இவன் அப்படின்னு பக்கத்து ஸ்டார் ஃபிஷ் போயிட்டு நேரடியா போயிட்டு இது கூட 2-3 அட்டம்ப்ட்ல கத்துருக்கும்.
ம். ஆ.
ம்.
அது வந்து இது செய்யறதை பார்த்துட்டு ஒரே அட்டம்ப்ட் அதை எடுத்துக்குது, அப்படியே கத்துக்குது.
ஸ்டார் ஃபிஷ் கண்ணெல்லாம் இருக்கானே?
ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு ஆமா கண்ணுல இருக்குது,
கண் இருக்கிறனாலதான் பாக்கு.
எனக்கு தெரியாது. ம்.
அதாவது இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு லேர்னிங் ட்ரிக் தான்.
மூளை இருக்குது.
ஆ,
மூளையோட வளர்ச்சி கொத்து கொத்து அங்கே நமக்கு வந்து எல்லா மூளையும் ஒட்டுக்க ஒரே இடத்துல வந்துருச்சு.
ஆமா.
ம்.
அது பரிணாமத்துல வந்து இப்ப நம்ம என்ன சொல்ல வந்தோம்னா, இந்த கற்றலுங்கிறது இமிடேட் பண்ணி வர்றது.
ம்.
இமிடேட் பண்றது இன்னொரு பரிணாமம் வந்து எம்பத்தி சிம்பத்தின்னு சொல்றது.
ம்.
ம்.
நீங்க கோபமா இருந்தீங்கன்னா என்னோட கோபம் எனக்கு அப்படியே தெரியுது, அப்படியே அவர் கோபமா இருக்கா நமக்கு எனக்கு பதட்டம் வந்துருது. நீங்க பயந்தீங்கன்னா உங்களோட பயம் என்னையும் பயப்படுது, பயப்படாம சொல்றான் நிதானமா சொல்றான் அப்படின்னு சொல்றோம். நீங்க ரொம்ப அழுது பேசினா எனக்கு அழுக வந்துடுது. எனக்கு உங்களுக்கு அழுகிறது காரணம் இருக்குது, உங்களை யாரும் அடிச்சுட்டாங்க அழுகுறீங்க, இல்லாட்டி உங்களுக்கு வீட்டுல இருந்து ஒரு போன் வருது அழுகுறீங்க.
ம். அதனாலதான் அடுத்தவங்க கஷ்டப்பட்டா நம்மளால பார்த்து சகிச்சுக்க முடியல.
ஆமா, அப்ப இந்த நரம்பு வந்து அது பண்றாங்க.
ஆனா கம்பெனிலலாம் மேனேஜர் அப்படி இருக்க மாட்டாங்க. லீவ் கேட்டு பாருங்க.
அது வீட்டுல இப்படி கேட்டு பாருங்க.
அப்ப அந்த நரம்பு என்ன பண்ணுதுன்னா உங்களை வந்து எமோஷனலை கடத்தி கொடுக்குது, அதை ரீட் பண்ணவதற்கு பழக்கப்படுத்துது.
ம்.
அப்ப நீங்க இப்ப நீங்க வந்து என்னோட அண்ணனா இருக்கிறீங்க, இப்ப உங்களோட வெற்றி எனக்கு பிடிக்குதுன்னு வைங்களேன், நீங்க உங்களுக்கு பிரைஸ் கொடுத்தாங்கன்னா நீங்க சந்தோஷப்படுறது எனக்கும் சந்தோஷம் தருது.
ம். ம். ஓ ரைட்டு, சேம் திங்.
சேம் அது. அப்ப நீங்க ஒரு கேம்ல போய் உள்ள விளையாடுறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஃபுட்பால் கோல் போட்டீங்கன்னா நானும் ரொம்ப குதிக்கிறேன்,
ம்.
ம்.
ஏன்னா நீங்களும் ஜெயிக்கிறீங்க, உங்களோட வெற்றி என்னோட வெற்றி ஆயிடுது.
ம். ம்.
ஏன்னா நம்ம கிட்ட ஒரு எமோஷனல் பாண்டிங் இருக்குது.
Okay okay.
அப்புறம் உங்களோட சக்சஸ், உங்களோட என்ஜாய்மெண்ட், உங்களோட வெற்றி வந்து எனக்கும் அதை பிரதிபலிக்குது.
ம்.
ம்.
இதே எமோஷனல் பாண்டிங் என்ன பண்றோம், ஹீரோஸ் கொடுத்துட்றோம்.
ம்.
ம்.
அந்த ஹீரோஸ் தான் என்ன சொல்றோம், இப்ப நம்ம ஹீரோட வளர்ச்சியும் இப்படிதான் வளர்றான், ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அந்த குட்டி பையன் இருப்பான் அந்த ராஜா கிட்ட அப்படிலாம் சொல்லும்போது அந்த குட்டி பையன் கரெக்டா நம்மளை போட்டுருவோம் இல்லையா.
ம்.
அப்புறம் அவனோட வெற்றி தோல்வி வந்து இவனுக்கு சோகத்தை கொடுக்கும். அந்த கதையில அவன் அப்படியே கீழே விழுந்து அடிபட்டு ரத்தமா கூட அவன் அழுகுன்னு அழுகுறான். இல்லாட்டி அவன் அப்பா விட்டு காணாம போயிட்டாரு, அந்த திருவிழா கூட்டத்துல திணறுது, அந்த குழந்தை ரொம்ப சோகமாயிடுச்சுன்னா இவனும் சோகமாயிடுவான்.
ம்.
நானும் அங்கே ப்ரொஜெக்ட் பண்றான். என்னோட மூளை வந்து என்ன பண்ணுது, அவனுடைய அவன் உணர்வு அப்படியே எடுத்துக்குது.
ஆ ரைட்டு.
அப்புறம் அவனுக்கு ஏதாவது ஒரு படிப்பாய் அப்புறம் கடைசியில வந்து அவங்க அப்பா கண்டுபிடிச்சிடுது, எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துட்றான்னு அவன் ரொம்ப சந்தோஷம், இவனும் ரொம்ப சந்தோஷமா பண்றான். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டே இல்லாம
அதனால பார்த்தீங்கன்னா அந்த சினிமா வந்து நம்ம இதா இருக்கு நமக்கு 3 மணி நேரம் அது ஒண்ணு.
ரியல்
இல்ல சினிமால பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ அங்க இருக்கிறவங்களோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றாரு.
அதுக்குள்ள அது
இவனும் பாத்தீங்கன்னா என் பிரச்சனையை அவர் சால்வ் பண்ணுவாரு, என் தலைவர் அப்படின்னு போயிடுறான்.
நானே சால்வ் பண்ற சந்தோஷம் கொடுக்குது.
சந்தோஷம். அதனால
ஆமா.
அந்த கதையை உதாரணம் என்னன்னு இருக்கு, ஏன் கதை பிடிக்குதுன்னா, கதை வந்து நடக்கவே இல்லை, அவர் பொய் தான் கதை.
ம். ம்.
ஆனா உண்மையா நடந்தா என்னென்ன எமோஷனல் ஃபீலிங்ஸ் கிடைக்குமோ அத்தனையும் உனக்கு கிடைக்குது.
வருமோ அது கிடைக்குது.
ஆமா.
அப்ப சினிமாவும் அப்படிதான்.
ம்.
அதுல நான் எக்ஸ்பெரிமெண்டே பண்ணல, நான் எக்ஸ்பீரியன்ஸே ஆகல.
ம்.
ஆனா அவர் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் எனக்கு அது கிடைக்குது.
ஆமா.
அவர் யாரோ அவமானப்படுத்த எனக்கு அவமானம் ஆயிடுது.
அதான்
ஆ, ஆ,
எப்படிடா என் தலைமை சட்டையை பிடிக்கிறேன்ட்டு
ஆ.
என் சட்டை பிடிக்க மாட்டேன்,
தேவரமன் படத்துல கமலஹாசன் சிவாஜி சட்டையை கிழிச்சிருவாங்க, ஸ்கிரீன்ல கிழிச்சிட்டாங்களாமா, எப்படி வந்து
வடிவேலு கூட அதே விஷயம் தான்.
என் தலைவர்.
எங்க தலைவர் மேல சட்டையை பிடிக்கலான்ட்டு. ஏன்னா தலைவர் மேலங்கிறது இவன் எங்க மேல பாத்துக்கிறான், என் மேல அவன் அவமானப்படுத்துறான், இவனோட அவமானமா அதை பாக்குறான்.
ம். ம். ஆமா. அவன் வெற்றி இவன் வெற்றி.
அப்ப அவரோட வெற்றி என்னோட வெற்றி, அவரோட அவமானம் என்னோட அவமானம்.
கரெக்ட்.
அவன் இந்த படத்தை பத்தி ஏன் தப்பு பேசுற அப்படின்னு நம்ம டென்ஷன் ஆயிடுறோம்.
ம்.
ஏன்னா அவனை தப்பு பேசினா என்ன தப்பு பேசுற மாதிரி ஆயிடுது. எங்க தலைவர் படத்தை தப்பா பேசுனா என்ன தப்பு பேசுற மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறான்.
ம்.
அவனே ஜெயிச்சிட்டானா படம் எல்லாம் நல்லா சூப்பரா இருக்குன்னா, இவன் என்னமோ இப்ப பெருசா பணம் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணி கதை எழுதி கொடுத்து வசனம் பேசி 4 பேர் அடிச்சு கதையை காப்பாத்துற மாதிரி இவன் சந்தோஷப்படுறான். ஏன்னா அவனோட வெற்றி என்னோட வெற்றி. இது அப்படியே வந்து ஓட்டா மாத்துறாங்க.
இப்பயும் நீங்க ஆழ்வார் படம் ஹிட்டுன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஓட்டு இருக்கு.
ஹிட் இல்லையா அது?
ஹிட்டு தானே.
பாத்தீங்களா? அப்ப இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது நான் சொன்னேன் இல்லையா, உணர்வுகள் வந்து கையாளக்கூடியவங்க அறிவாளிகளா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்க என்ன பண்றாங்க, இதை அப்படியே ஓட் பேங்கிங்கா மாத்திடுறாங்க.
ம்
யாரெல்லாம் சினிமா ஸ்டார்ல வந்து ரொம்ப கனெக்ஷனா இருக்காங்களோ அவங்கள எப்படி நம்ம சைடு இழுத்து அதை அப்படியே ஓட்டா மாத்திடுறாங்க.
மெயினா நம்ம மூளைக்கும் பாத்தீங்கன்னா அந்த குரூப் பண்ற பழக்கம் இருக்கு. எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு குரூப்ல போட்டு வச்சு
குரூப் குரூப்பா. ஆமா, நம்மளாம் இந்த கூட்டத்துல இருக்கணும், அந்த கூட்டத்துல இருக்கணும்.
அதனாலதான் குரூப்பிசமும் ஃபார்ம் ஆகுது. நான் இந்த கட்சி, நீங்க இந்த கட்சி அப்படின்னு.
ஈஸியா குரூப்பிசம். ஏதாவது ஒரு கட்சியில இருந்தே ஆகணும், இல்ல நீங்க நோட்டா கட்சியிலேயாவது இருந்தாகணும்.
ஆமா.
இதுதான் நாங்கள் முன்னாடி பேசிட்டோம். ஜீனா நான் ஜாதி மதத்தில்
மனுஷங்களோட பிஹேவியரும் பாத்தீங்கன்னா தனியா இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், குரூப்ல சேர்ந்துட்டானே மாப் பிஹேவியர்னு தான் சொல்லுவாங்க.
மாப் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க.
அந்த பிஹேவியரே பாத்தீங்கன்னா கூட்டம் எப்படி உங்களை டைரக்ட் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி. அது வைலன்ஸா இருந்தா நீங்களும் வைலண்ட் ஆயிருவீங்க.
ஆமா,
தனியா இருக்கும்போது நான் நான் வைலன்ஸ் சொல்லுவீங்க, ஆனா குரூப் ஆயிட்டா அதே இது பண்ணி.
என் இனத்திற்காக அப்படின்னு பேசினீங்கன்னா நீங்க வேற குரூப்.
ஆமா.
எப்பயுமே நீ இவர் சொன்ன மாதிரி மாப் சைக்காலஜி ரொம்ப டேஞ்சரஸ்.
ம்.
கூட்டமா இருக்கும்போது அவன் என்ன முடிவு எடுப்பான்.
ஆமாம்.
நீ நிறைய இந்த ஹராஸ்மெண்ட் கேசஸ் பாத்தீங்கன்னா 4 பேர் சேர்ந்து பண்ணாங்க, 5 பேர் சேர்ந்து
ம்
ஆமா.
பண்ணாங்க, 8 பேர் சேர்ந்து பண்ணாங்க, 3 பேர் 2 பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா அவனுக்கு தப்பு செய்யற தைரியம் வந்து கூட்டத்துல வந்து வந்துடுது.
ஆமா, இது 1:multiple இல்லையா?
ஆமா.
அப்ப தனியா இருக்கும்போது அவன் பயப்படுறான், இது வந்து தர்மம் வேண்டாம் அதர்மம்னு அவனை வந்து நல்ல இடத்துக்கு வேண்டாம்.
1:100, 1.
ஆனா ஒருத்தன் கூட சேர்ந்துட்டான் போதும், இல்ல 2 பேர் சேர்ந்துட்டான் இன்னும் கூட்டம் சேர சேர என்ன தப்பு வேணாலும் செய்ய ஆகும்.
அதான் அவன் அப்படியே மல்டிபிள் ஆகிட்டான், பவர் ஆகி.
மாப் சைக்காலஜியை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஹேராம் படத்துல பாத்தீங்கன்னா கமல் வீட்டு வேலைக்காரன் ஒருத்தர் இருப்பான். அவன் அந்த கலவரத்துல பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்தையே தாக்குவான். அது நல்லா காட்டியிருப்பாங்க அந்த இடத்துல.
அப்ப மாப் சைக்காலஜிங்கிறது நம்ம மூளை எப்படி வேலை செய்யும் அதெல்லாம் ஸ்டடி பண்ணி தான் வந்து ஒரு டீம் எல்லாம் ஃபிட் பண்றாங்க. அப்ப பொலிட்டிக்கல் இப்பெல்லாம் இப்ப நிறைய பெரிய ஆளுங்களை வச்சுதானே பொலிட்டிக்கல்லாம் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்றாங்க.
ம். ஆமா, பிரசாந்த் கிஷோர்.
அவங்க வேலை என்ன? மூளையை பயன்படுத்தி தான் மக்கள் எங்கெங்கெல்லாம் அடாப்ட் ஆகணும்.
ஆமா
ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்?
ஆமா, தலைவருக்கு விக்கல வச்சு விட்டுறாங்க.
அவன் ரொம்ப யங்கேஜா இருக்கணும். ஏன்னா யங்கேஜா இருக்கணும். ரொம்ப வயசானவரா இருக்காருன்னா இவரு நல்லவர் தான், ஆனா அந்த வேகம் வெறிலாம் இருக்காது.
ஆ, இல்ல.
ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சுல. நமக்கு வந்து நம்ம உணர்வுபூர்வமா இருக்கிறோம். வயசானவங்க அந்த ஒத்துக்குவாங்க, அப்பதான் நல்லா அனுபவம் இருக்கிறதாங்க நல்லா திறமையா இருப்பாருன்னு ஒத்துக்குவாங்க. ஆனா யங்ஸ்டர்ஸ்க்கு அது பத்தாது. அம்மா ஓடி ஆடி ஏதாவது சண்டை போடணும் போராடணும் அப்படின்னு
ம். அதான் we can நம்ம ரிலேட் பண்ணோம் நம்ம தலைவர் கூட.
நான் என்ன ரிலேட் பண்ண. அப்ப என்ன பண்ணணும்? அவங்க என்ன பண்றாங்க, சார் நீங்க ரொம்ப யங்கா இருக்கிற மாதிரி காமிக்கணும். ஜிம்முக்கு போகணும்.
அதனாலதான் 72 வயசு வரைக்கும் ஒரு ஹீரோ.
ஆமா, யோகல கட்சிக்கு வரலையே,
ஒண்ணு நீங்க வந்து யோகா செய்யற மாதிரி
அடுத்த எலெக்ஷன் சார்
இன்னுமா நம்புறோம்.
சொல்லுங்க.
யோகா செய்யற மாதிரி நீங்க வீடியோ காமிக்கணும்.
ஆஹ்
அப்பனா அவர் ஹெல்த்தியாவும் இருக்கிறார், அவர் வந்து ரொம்ப வயசாவும் இருக்கிறார். வயசுனா நல்லா புத்திசாலித்தனமா மெச்சூர். அப்புறம் வந்து அவர் ஹெல்த்தாவும் இருக்கிறாரு. உடல் பலமும் இருக்குது, மனபலமும் இருக்கு, புத்திசாலித்தனமும் இருக்கு.
ம்.
மனபலங்கிறது ரொம்ப உருகிடுறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாங்க சொல்றது அப்படின்னு ரொம்ப எமோஷனலா இருக்கிறாரு, அதுலயும் நியாயமா இருக்கிறாரு. அப்புறம் ரொம்ப திறமையா முடிவு எடுத்தாரு, புத்திசாலித்தனமா எடுத்தாரு, அதையும் நீங்க காட்டணும். அப்புறம் ரொம்ப ஹெல்த்தியான பர்சனும் காட்டணும். அப்ப வந்து நான் நல்லா பலமானவன் காமிக்கணும். சில பேர் ஜிம்முக்கெல்லாம் போய் காமிக்கிறாங்க. எதுக்கு ஜிம்முக்கு மக்கள்கிட்ட காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது உங்களோட பர்சனல் விஷயம்.
100 கண்டால் 200 கண்டால் எடுக்கிறேன்றாங்க.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து உடல் பலமும் இருக்குது என்கிட்ட, என்னால போர் புரியுற சக்தியும் இருக்குது.
மலம் இருக்கு.
அப்ப இனிமே அந்த சினிமா ஸ்ட்ராட்டஜி தான் இங்கேயும் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு.
சினிமா ஸ்ட்ராட்டஜின்னு மட்டும் கிடையாது. அந்த காலத்துல நம்ம என்ன சினிமா காந்தியை பத்தி எவ்வளவு பேர் இன்ஸ்பயர் ஆகிறாங்க, மராத்திய சிவாஜியை பத்தி இன்ஸ்பயர் ஆகிறாங்க.
இல்ல, நான் அப்ப இருக்கிற இவன் இப்ப சொல்றேன்.
இப்ப அதாவது அந்த இன்ஸ்பிரேஷன் எப்பயுமே இருக்குன்னு சொல்ல வரேன்.
Okay okay.
ஏன்னா அந்த மூளையில இருக்கனால அந்த மிரர் நியூரானா
இமிட்டேஷன் எப்பயுமே இருக்குது. மூளை எப்பயுமே எதிர்பார்த்துட்டே இருக்குது, ஏதாவது இமிட்டேட் பண்ண அவர் பின்னாடி போகாது.
இல்ல, ஆக்சுவலா அது ஒரு சர்வைவல் ட்ரிக் தான். இப்போ வந்து நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் இல்லாம தான் நாம பிறக்கிறோம். நான் உங்களை பார்த்து உங்களை மாதிரி வாழணும்ன்றதே எனக்கு ஒரு சர்வே. ஏன்னா எனக்கு எப்படி வாழணும்னு இது வரைக்கும் தெரியல. நீங்க ஒரு வாழ்க்கை வந்து உங்களோட நல்லா நீங்க வாழ்றீங்கன்னா இவரை மாதிரி நான் ஆகணும்னு ஒரு ரோல் மாடல் நம்மளுக்கு வந்து.
ஆமா ஆமா, அதையும் நான் யார் ரோல் மாடல் எடுக்கணும்னு வித்தியாசம் இருக்குல்ல. என்ன நீங்க ஒண்ணுமே கற்றுக்காம வரவங்க வந்து அதுலயும் ஒரு சான்சஸ் இருக்குது, இந்த பாத்தை எடுக்கலாம் அப்படின்னு.
ஆமா, கரெக்ட். நல்லவன். ம் ம்.
ஏற்கனவே அவங்ககிட்ட ஏதோ ஒரு ஒரு இது இன்ட்யூஷன் இருக்குது, நான் இவருடைய பாதை எடுத்துக்கிறேன், இவரோட பாதை வேண்டாம்,
இன்ட்யூஷன் இருக்கு. சில பேருக்கு ஹிட்லர் பிடிக்குது, சில பேருக்கு காந்தி பிடிக்குது.
அந்த மாதிரி இருக்கு. இவரோட வயலன்ஸ் நான் வயலன்ஸ் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அதுலயும் ஒரு சின்ன சாய்ஸஸ் இருக்குது, அதை வச்சு அவன் கத்துக்கிறான், புதுசா திறமையில கத்துக்கிறான்.
ஆமா. ம் ம்
அப்ப ஹீரோயிசம்ங்கிறது இங்க ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க, அப்ப இங்க நம்ம சவுத் சைட்ல தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மசாலா கேட்கற மாதிரி
மக்கள் எல்லாத்தையும் மசாலா கேக்குறாங்க.
<laughs>
கதை, அப்புறம் சினிமா, நாடகம், இதுதான் மக்கள் ரொம்ப கூட சேர்ற இடம், இதுதான் கவனிக்கிற இடங்களால அதுலதான் கை வைக்கிறாங்க.
ம்.
அப்ப எப்பயுமே சினிமா மீடியா
அது அந்த அதுலயே என்கேஜ் வச்சுப்பாங்க இல்லையா?
எங்கேஜா வச்சிருப்பாங்க.
இன்ஃபர்மேஷன்ல அதுலயே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
ஆமா, எழுத்து, திரை, சினிமா,
ம்.
ம்.
எழுத்து, எழுத்துனா புஸ்தகங்கள்ல நிறைய புஸ்தகங்களா அடிச்சு தட்டி எடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதுல பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அறிவை தூண்டக்கூடாதுன்னா எமோஷனல் அவனை பாண்ட் பண்ணணும்.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவான், எமோஷனல் தூண்டுற புத்தகமா தான் நிறைய இருக்கும்.
ம். கரெக்ட்.
அப்ப எமோஷனல் அவன் புடிச்சுக்கிறோம். ஒண்ணு என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க தாத்தா அப்படின்னு, எதுக்கு பாட்டி அவனோட சண்டை போட்டு அந்த காலத்து அவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், பேசுறதே இல்லை. அதை வந்து புக்ல எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அது நடந்ததா உண்மையா கூட தெரியாது.
ம். ஆமா.
தமிழர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படின்னே சொல்லிட்டே நீங்க எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, சொல்லிட்டாங்க போல.
புத்தகத்து மூலமா மைண்ட்ல வந்து ஒரு எமோஷனல் பாண்டிங் வச்சிருப்பாங்க.
ம்.
புஸ்தகம் அறிவு தரும்னு சொல்றாங்க. உண்மையிலே இப்ப நம்ம நிறைய புஸ்தகங்கள் வந்து உணர்வை தூண்டுற புஸ்தகமா தான் தருது.
பேனா ஒரு பெரிய ஆயுதம் தான்.